அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வமரகாத்துஹூ உள்ளத்தோடு குர்ஆன் ஓதுதல் அப்துல்லாஹிபெரும் மசோதர் அல்லாஹுவஹூ அவர்கள் அறிவித்தார்கள் ஒருமுறை நபிசல்லாஹூஅலையூசல்லம் அவர்கள் என்னிடம் எனக்கு குரானை ஓதி காட்டுங்கள் என்று கேட்டார்கள் நான் தங்கள் மீதே குரான் அருளப்பட்டு கொண்டிருக்க தங்களுக்கே நான் ஓதி காட்டட்டுமா என்று கேட்டேன் அதற்கு அல்லாஹுலேயா அலையூசல்ல அவர்கள் நான் அடுத்தவரிடத்தில் இருந்து அதை கேட்க விரும்புகிறேன் என்று கூறினார்கள் எனவே அல்லாஹுடை தோதர் அவர்களுக்கு அந்நிசா அத்தியாயத்தை ஓதி காட்டினேன் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் அவர்களின் நபியாகிய சாட்சியை நாம் வறுமையில் கொண்டு வரும்போது நபியே உங்களை இவர்களுக்கு எதிரான சாட்சியாக கொண்டு வரும்போது இவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்ற குர்ஆனுடைய வசனம் நான்கு அத்தியாயம் நான்கு வசனம் நாற்பத்தி ஒன்று ஓதுகின்றபோது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலி அவர்கள் நிறுத்துங்கள் என்று கூறினார்கள் எனவே அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் உலகி அவர்கள் கண்கள் கண்ணீரை சொரிந்திருப்பதை அந்த வேளையிலே என்னால் பார்க்க முடிந்தது பொதுவாக வேதமறை குரானை ஓதுகின்ற போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் ஹுலைய் அவர்கள் கண்கரிலே இருந்து கண்ணீரை வெடிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நம்மால் பார்க்க முடியும் அதைத்தான் நவிமொழி தொகுப்புகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது ரமலானும் வேதமறை குரானும் அதன் மீதான கடமைகளும் மனித சமுதாயத்தை இருளிலே இருந்து விடுவித்து ஒளியின் பால் வழிகாட்ட இந்த குரான் நமக்கு இறக்கி எல்லப்பட்டிருக்கிறது அல்லாவின் வேதமாகிய குர்ஆன் ரமலான் மாதத்தில் இறக்கேரளப்பட்டதுடைய காரணமாகவே ரமலான் மாதம் மேன்மை பெறுகிறது ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையாக வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல்குர் ஆன் இறக்கேரப்பட்டது என்ற அல்குர் ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது நிச்சயமாக நாம் குரானை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம் என்று குறிப்பிடுகிறார் எனவே ரமலான் மாதம் அது குரானுடைய மாதம் அல்லாஹுவின் வழிகாட்டல்கள் மனித சமுதாயத்திற்கு இறக்கிறோப்பட்ட மாதம் அதற்கு நன்றி சொல்லும் வகையிலேயே புனிதமான இந்த மாதம் முழுவதும் நாம் வசித்திருக்கிறோம் தாகித்திருக்கிறோம் இரவெல்லாம் வணங்குகின்றோம் உள்ளங்களை உசுப்பிய வேதமரை குர் ஆன் அருளப்பட்ட ரமணான் மாதத்திலே அந்த குரானை நாம் அதிகமான முறையிலே ஓதுவதற்கு நம்மை நாம் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் அல்லாஹுலை தூதர் சல்லல்லாஹுலேய் வசலம் அவர்கள் இந்த வேதமரை குரானை பிறர் ஓதுகின்ற போது அல்லது பிறரிடத்தில் இருந்து கேட்கச் செய்யப்படுகின்ற போது அவர்களுடைய நிலைப்பாடு முற்றிலுமாக தன்னிலை மறந்தவர்களாக ஆகிவிடுவார்கள் அல்குரானை அணுகின்ற முறை அந்த குரானை ஓதுகின்ற முறை அதை செவிமெடுக்கக்கூடிய முறை இவை யாவுமே உள்ளத்தோடு ஒன்றிப்போயிருக்கக்கூடிய வகையிலே தான் இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் ஓதப்படக்கூடிய வசனங்களினுடைய பொருளை உணர்ந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைப்பாட்டை நபித்தோழர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலி அவர்கள் கூறினார்கள் அல் குர்ஆன் ஓதுவதை அழகுபடுத்துங்கள் உங்களது குரல் வளத்தினால் அல் குர்ஆன் ஓதுவதை அழகுபடுத்துங்கள் என்று குறிப்பிட்டார்கள் நபி சல்லல்லாஹ் ஹலஹி அவர்கள் வீதியில் சென்று கொண்டிருக்கும் போது இனிமையான குரலில் குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் அதனை கேட்டுக்கொண்டே அந்த இடத்திலே நின்று விடுவார்கள் அப்படி ஓதியவரை அழைத்து அவருக்கு பாராட்டுதல் தெரிவிப்பார்கள் கண்கள் கண்ணீர் செந்த வேண்டும் அப்படிப்பட்ட நிலைப்பாடு குரான் ஓதுகின்ற போது ஒவ்வொருவருக்குமே ஏற்பட வேண்டும் எல்லாம் அல்ல அதாகத்தானா அதிகமான முறையிலே குரானை செத்தோடு ஓதி அதனுடைய யதார்த்த நிலைப்பாடுகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சமுதாயத்திற்கும் அல்வாளிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்து